Koo Koo T V.
Vikas என்ற பேர்ல ஒரு கூலி தொழிலாளி இருந்தாரு. அவரு பீம்சேன் என்கிறவர்கிட்ட கூலி வேலை பார்த்துட்டு இருந்தாரு. விகாஸ் காலையில வேலைக்கு சீக்கிரமா வந்துருவாரு. அதே மாதிரி சாயந்தரம் ரொம்ப லேட்டா வீட்டுக்கு போவாரு. இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா கூட அவருக்கு நாலு காசு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரொம்ப வெப்பமா இருந்தது. நாள் பூராவும் மூட்டைகளை சுமந்து விகாஸ் சோர்வடைஞ்சிட்டான். அவனுடைய சேட்டுக்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தான். வழியில அவனுக்கு ஒரு நல்ல வாசனை வந்தது. அந்த வாசனை எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தா பக்கத்துல இருக்கிற ஸ்வீட்டு கடையிலிருந்து வந்தது. அங்க ஒருத்தர் சூடான ஜிலேபி போட்டுக்கிட்டு இருந்தாரு. அவ்வளோ நல்ல வாசனைய பார்த்த விகாஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
எனக்கு இந்த ஜிலேபி சாப்பிடணும் போல இருக்கு.
ஆனா அவன் தன்னுடைய பாக்கெட்ல கை வச்சு பார்க்கும்போது நாலு காசு தான் இருந்தது.
வேணா வேணா, இன்னைக்கு நான் ஜிலேபி வாங்கிட்டேன்னா என்னுடைய மனைவி பிள்ளைங்க பசியோட இருப்பாங்க. அதனால நான் இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டேன்.
விகாஸ் ரொம்ப வருத்தப்பட்டான். ஆனா அவன் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்னுகிட்டு இருந்து அந்த நல்ல வாசனைய சுவாசிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சான். ரொம்ப நேரம் அங்கேயே நின்னுக்கிட்டு விகாஸ் அந்த வாசனைய சுவாசிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்குள்ளேயே அவன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். ஸ்வீட்டு கடைக்காரருக்கு அது பார்த்து ரொம்ப கோபம் வந்துடுச்சு. விகாஸ் அந்த மிட்டாய் வாசனைய சுவாசம் பார்க்கறது அந்த கடைக்காரருக்கு பிடிக்கல. அந்த கடைக்காரர் வேகமா விகாஸ் கிட்ட நடந்து வந்தாரு.
பணத்தை எடு.
அண்ணா, நானு ஜிலேபி தான் வாங்கலையே, எதுக்கு பணம் கொடுக்கணும்?
நீ அரை மணி நேரமா என் கடை முன்னாடி நின்னுக்கிட்டு என் கடையிலேருந்து வர்ற வாசனைய சுவாசம் பண்ணிக்கிட்டே இருக்கிற.
அண்ணா, இது தப்பு. நான் வாசனை சுவாசம் பண்ணதுக்கு உங்களுக்கு பைசா கொடுக்கணுமா?
நீ மனசுக்குள்ளேயே வாசனையை பிரிச்சுக்கிட்டு சந்தோஷப்படுற, அதுக்கு பைசா கொடு.
ஆனா
கடைக்காரருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. கோபத்துல அவன் மேல கைய தூக்குனாரு.
நில்லு நில்லு, நான் உனக்கு பைசா தரேன்.
கடைக்காரரு கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கிட்டாரு.
மொத்த பணத்தையும் எடு.
விகாஸ் அவனுடைய பாக்கெட்ல கை வச்சு அவங்கிட்ட இருக்கிற நாலு பைசாவை எடுத்து கொடுத்தான். அவன் நினைச்சான், இன்னைக்கு என் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் பசியோட படுக்கணும்னு. திடீர்னு அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவன் முகத்துல புன் சிரிப்பு வந்துச்சு.
இப்ப நீ பைசா கொடுக்க போறியா இல்ல உன்னை அடிக்க சொல்றியா?
ஒரு நிமிஷம்.
விகாஸ் அவங்கிட்ட இருக்கிற நாலு காசை கையில காமிச்சான். அந்த நாலு காசையும் ரெண்டு கையால மூடி குலுக்க ஆரம்பிச்சான். அவன் ரொம்ப நேரம் அந்த காசை கையில வச்சு குலுக்கிக்கிட்டே இருந்தான். அத பார்த்த கடைக்காரருக்கு கோபம் இன்னும் அதிகமாச்சு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் எப்படி உன்னுடைய கடையில இருக்கிற ஜிலேபி வாசனை பார்த்து சந்தோஷப்பட்டேனோ அதே மாதிரி நீ கூட இந்த பணத்தினுடைய சத்தத்தை கேட்டு சந்தோஷப்படு. அது உனக்கு சரியா போயிடும். புரிஞ்சுதா?
கடைக்காரருக்கு வாயிலிருந்து வார்த்தையே வரல. அதுக்கப்புறம் விகாஸ் அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டான். இந்த கதை நம்மளுக்கு என்ன கத்து கொடுக்குதுன்னா, நாமளும் விகாஸ் மாதிரியே பிரச்சனை வர்ற சமயத்துல புத்திசாலித்தனமா தப்பிச்சுக்கணும்.
ஹாய், நான் தான் ஷைனி. என்ன இந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Koo Koo T V.